ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. தாம் இந்த அழியும் உடல் அல்ல, மனமல்ல, அழிவற்ற ஆன்மாவே நான், அழியாத சுகவடிவே நான் என்ற பேருண்மையை உணர்ந்து பேரின்ப வடிவினர்களாக இந்த உடலோடு இந்த உலகிலேயே வாழ்ந்து நிறைவடைந்து தன்னை உலகுக்கும் அதிகமாக வெளிப்படுத்தி கொள்ளாமல் ஆனந்த நிலையை அடைந்த மகான்களும் பெருமக்களும் இந்த பெருமைமிகு பாரதம் கண்ட வரிசை. அந்த வரிசையில் பகவான் ஸ்ரீ விஸ்வநாதரும் ஒருவர். பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணரை தம் மானசீக குருவாக கொண்டதோடு பழமலை சுவாமிகள், சேந்தமங்கலம் அவதூதர் போன்ற மகான்களை சந்தித்து உபதேசத்தையும் உரிய வழிகாட்டுதலையும் பெற்றார் பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர். திடமான வைராக்கியம், சிரத்தை மற்றும் இடையரா பயிற்சியால் இறை அருளையும் குருவருளையும் பூரணமாய் பெற்று அப்பூரணமே தான் என உணர்ந்தார். தன் அனுபவங்களை அகங்காரி சாட்சி யோகமாக அகிலத்திற்கு அளித்தும் உள்ளார் பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர். மௌனம் ஞான வரம்பு, மௌனம் சர்வார்த்த சாதனம் என்பது ஆன்றோர் வாக்கும் அனுபவமும். இம்மறைமொழிக்கு இணங்க பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் சுமார் 32 வருடங்கள், இடையில் 4-5 வருடங்கள் போக மௌனமாகவே இருந்தார். மௌனமாக அவர் இருந்த காலங்களில் எழுதிய அருளிவைகளில் நமக்கு கிடைத்த போதனைகளின் தொகுப்புத்தான் 3 பகுதிகளாக வெளிவந்துள்ள ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம். அந்த 4-5 வருடங்கள் பேசியது என்ற குறிப்பில் குறிப்பிட்ட ஒரு நாள், அதாவது 18/10/1980 அன்று பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் பேசி அருளியது ஒளிநாடாவில் பதிவாகி உள்ளது. இந்த ஒளிநாடாவில் பதிவானது மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய திரு டி. கோவிந்தராஜ் நாயக்கர் அவருடைய இல்லத்தில். பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் உடலோடு இயங்கிக் கொண்டிருந்த சமயத்தில் அவரிடம் அபிமானமும் மதிப்பும் பக்தியும் கொண்ட நபர்களில் திரு கோவிந்தராஜ் நாயக்கரும் அவருடைய துணைவியாரும் அடங்குவர்.
12 ATD வீதி, ரேஸ்கோர்ஸ், கோயம்புத்தூர் 18. தீபா என்ற பெயரிடப்பட்ட அவருடைய இல்லத்தில் 18/10/1980 அன்று காலை 10:30 மணி அளவில் பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் பேசி ஒளி நாடாவில் பதிவானது இப்பொழுது அன்பர்களின் செவிகளை அடைகின்றது. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. திருச்சிற்றம்பலம்.